உலகத்தில் கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் சொர்க்கத்தில் கிடைக்காது என்னது எல்லாம் என்ன அர்த்தம் என்று நாம் யோசிப்போம் அன்பானவர்களே உலகத்தில் சில விஷயங்களை நாம் அனுபவிக்கிறோம் நாம் விரும்பியோ விரும்பாமலோ நமக்கு எப்படியாவது வந்து சேர்த்து விடுகிறது அதிலே மிக முக்கியமானது கவலை இல்லையா மன அழுத்தம் பாரம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வருது ஏதாவது ஒரு ரூபத்தில் அது நம்முடைய தொழில் ரீதியாக அல்லது குடும்ப ரீதியாக அல்லது பிள்ளைகள் ரீதியாக கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அட்லிபட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் அல்லது நம்ம நடமாடி கொண்டிருக்கக்கூடிய நாம் பயணிக்கக்கூடிய நண்பர்கள் ரீதியாக ஏதோ ஒரு ரூபத்தில் கவலை வருது எந்த அளவுக்கு என்றால் இன்றைக்கு உலகத்தில் பெரிய நோயாக உருவெடுத்திருப்பது என்ன என்ற என்னவென்றால் மன அழுத்தம் தான் மன தான் அறிஞ மருத்துவர்கள் சொல்கிறார்கள் மாரடைப்பு ஏற்படுவதற்கு பிரதான காரணங்களில் ஒன்று ஸ்ட்ரெஸ்ஸு அதனால தான் அதிகப்படியான மாரடைப்புகள் முக்கியமாக வருது உணவு எல்லையற்ற உணவு முறை எல்லையற்ற அந்த உணவு பழக்க வழக்கம் ஒரு புறம் இருந்தாலும் அதிகப்படியான காரணம் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறான் டபிள்யூஹெச்ஓ என்று அமைப்பு இருக்கிறது உங்களுக்கு தெரியும் வேல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் அது சொல்லக்கூடிய ரிப்போர்ட் என்னென்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உலகத்திலேயே பெரிய நோயாக எது உருவெடுத்து நிற்கும்னா ஸ்ட்ரெஸ் தான் உலகத்தை அச்சுறுத்தக்கூடிய நோயாக இது இந்த மன அழுத்தம் தான் இருக்கும் இன்னைக்கு சர்வசாதாரணமாக அறுபது வயதுகளில் வந்த மாரடைப்பு இன்னைக்கு இருபது வயசு இருபத்தி வயசு முப்பது வயசு பிள்ளைகளுக்கு வருது மாரடைப்பு மரணங்கள் இன்றைக்கு பெருகி இல்லையா இன்னைக்கு இதய இதய ரீதியான மருத்துவத்திற்கு லைன் கட்டி நிற்கிறாங்க சர்வசாதாரணமாக என்னமோ கையை கிழிச்சி சின்ன ஒரு சர்ஜரி செய்கிற மாதிரி ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி கிடையாது சர்வசாதாரணமாக போச்சு அன்பர்களே கவலை தான் மனிதனை பல்வேறு விதமான நோயிலே கொண்டு தள்ளும் கவலை என்பது சாதாரணமானதல்ல மனிதனை இயற்கை ஏ இளமையிலேயே வயோதிக நிலைக்கு கொண்டு போய் தள்ளிவிடும் மனிதனுடைய மொத்த வேலைக்கும் அது வந்து என்ன செஞ்சு ஒன்றாத கவலை வந்துவிட்டால் மன அழுத்தம் வந்துவிட்டால் உடக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிடும் இப்போ உலகத்தில் கவலை ஏதோ ஒரு ரீதியில் கவலை வருது இந்த கவலை சொர்க்கத்தில் உன்னாலாம் கிடையாது கிடையவே கிடையாது யாருக்கும் கவலை கிடையாது சொல்லப்போனால் சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகள் நுழைந்ததற்கு பிறகு என்ன துவா செய்வார்கள் குரான் இருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ் ஹில்லதி அல் ஹப அன் அல்ஹசன் ஒவ்வொன்றையும் செஞ்சு முடிச்சோன்னே அல்லாவ நம்ம புகழ்றோம் ட்ரெஸ் போட்டோம்

எனக்கு இருந்தால் தொந்தரவு தரும் வெளியாக்கி வெளியாகிவிட்டாய் ரெண்டு நாள் ஒண்ணு இல்லை ஒரு நாள் முழுசா நிறைவாக நாம் மலம் கழிக்கவில்லை என்றால் என்ன மாதிரி உண்டுகிட்டு வரோம் அது வெளியாகினால் தான் உடலுக்கு சுகம் சிறுநீர் உடலை விட்டு பிரிய வேண்டும் பிரியவில்லை என்றால் பெரிய தொந்தரவு தொந்தரவு எனவேதான் தான் இடத்துல நாம் என்ன சொல்கிறோம் உள்ள போயிட்டு வெளியே அதான் எனக்கு நோவு தரக்கூடிய விஷயத்தை எனக்கு வெளியாக்கிட்டேன் எனக்காவது நினைச்சு பாத்துக்குமா ஒவ்வொரு நாளும் நாம் அதுக்கு எந்த விலையும் கொடுக்கறதில்ல அதற்கான அதனுடைய பலனை அதனுடைய பிரம்மாண்டமான அதனுடைய பலனை நாம் உள்வாங்கிறது எந்த அளவுக்கு மாறிக்கும் தெரியல ஆனால் அது வெளியே வருகிற பொழுது அந்த துவாவை செய்து விட்டால் அல்லாவிற்கு நன்றி உள்ளாக மாறி இப்படி ஒவ்வொன்றும் செஞ்சு முடிச்ச பின்னாடி அல்லாவுக்கு அலம் துல்லா சொல்கிறோம் இப்படித்தான் சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துக்கு போன பின்னாடி என்ன சொல்லுவாங்க ஹசன் கவலையை சிரமத்தை மன அழுத்தத்தை எங்களிடத்திலிருந்து அல்லாகவே நீ போக்கிவிட்டால் இனிமே எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது வந்துட்டோம் உள்ள சொர்க்கத்துக்குள்ள வந்துட்டோம் இது இனிமே நிரந்தரம் இதுல எந்த கேள்வியும் கிடையாது எங்களுக்கு இனிமேல் எந்த கவலையும் இல்லை சம்பாதிக்கணுமே பிள்ளைகளுக்கு சாப்பாடு தரணுமே அல்லது முடக்கி வச்சிருக்கமே அதெல்லாம் லாபம் பார்க்கணுமே நஷ்டப்பட்டு கூடாது எந்த கவனங்கள் கிடையாது நாங்கள் நிம்மதியாக உன்னை கொண்டே இருப்போம் என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் ஜல்லசாங்க அல் குரான்களை சொல்கிறோம் அன்புக்குரிய சோதர்களே சொர்க்கத்தில் சொர்க்கவாதிகளுடைய முதல் துவாவே இதுதான் இப்போ முதல்ல சொர்க்கத்துல கவலை கிடையாது சொர்க்கம் என்பது எப்படிப்பட்டது அது பிரம்மாண்டமானது விவரிக்க முடியாது அதனுடைய அந்த பிரம்மாண்டத்தை ரசூலுல்லாஹ் ஒற்ற வார்த்தையில சொல்றாங்க. "உஇத்தத்லி உஇத்தத்லி இபாதியஸ் சாலிஹீன்" இந்த நல்லடியார்களுக்காகவே நான் தயார் செய்து வச்சிருக்கிறேன் அல்லாஹ் சொல்றான். இந்த வேண்டி நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். "மாலாயின் நரத் வலாஉதுனன் ஸமிஅத் வலா ஹத்ர அலா கல்ப் பஷர்" வெளியூர்ல இருந்து விருந்தாளிகள் வீட்டுக்கு வர்றாங்க. நமக்கு நேர்த்தமான நண்பர்கள், பாலிய சிநேகிதர்கள் அல்லது நம்முடைய நெருங்கிய உறவுக்காரர்கள் நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னா எப்படி தயார் செய்வோம்? அவங்களுக்கான தங்குறதுக்கான அறை, அவங்களுக்கான சாப்பாடு இன்ன பிற தேவைகளை எப்படி பூர்த்தி ஆக்கணும் ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க நம்மளோட ரொம்ப நெருங்கிவாங்க நம்ம வீட்டுக்கு அவங்க வர்றது பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு இருந்தா எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து அவங்களுக்கான ஏற்பாடு செய்வோமோ அதை விட பன்மடங்கு அதிகமாக அல்லா சொல்கிறான் என் நல்லடியாளர்களுக்காக நான் தயார் செய்திருக்கிறேன் சொர்க்கத்தை அந்த சொர்க்கத்தை பற்றி சொல்கிறேன் கேளுங்கள் உலகத்தில் இதுவரை எந்த கண்களும் அந்த சொர்க்கத்தை பார்க்கவில்லை எந்த காதுகளும் அதனுடைய பிரம்மாண்டத்தை பற்றி கேட்கவில்லை யாருடைய உள்ளத்தாலையும் கற்பனை பண்ண முடியாது நயாகரா அவங்கள சொல்றேன் சொன்னால் சொன்ன நமக்கு ஒரு கற்பனை வருது எப்படி இருக்கும் குற்றாலம் அதிகமா இருக்குமோ அல்லது சுருளி அதிகமா இருக்குமோ அல்லது வேற ஏதாவது அருளி அருவி மாதிரி அது இருக்குமோ போனவங்களுக்கு தெரியும் போகாதவங்களுக்கு நாம் ஒரு கற்பனை செய்வோம் அது மாதிரி தான் இருக்கும் போல தெரியுது உலகத்திலே பிரம்மாண்டமான ஒரு நீர்வீழ்ச்சி அது அந்த மாதிரி இருக்கும் போல தெரியுது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சவுதி இடம் இருக்கிறது அது வந்து ஒரு குளிர் பிரதேசம் வைத்துக் கொள்ளுங்களேன் அதை பத்தி உங்களுக்கு சொல்றேன் குளிர் பிரதேசம் அப்ப அது வந்து ஊட்டி மாதிரி இருக்குமோ அது கொடைக்கானல் மாதிரி இருக்குமா அது மூணாறு மாதிரி இருக்குமா இங்க நம்ம பார்த்தத வச்சு ஒரு சின்ன கற்பனை பண்ணுவோம் இல்லையா ஆனால் இந்த கற்பனைக்கு எட்டாவது சொர்க்கம் கற்பனை பண்ணவே முடியாது சொல்ல சொல்ல முடியாது முடியாது எப்படி சொர்க்கம் சொன்னார்கள் யாருடைய உள்ளத்தாலும் கற்பனை செய்ய முடியாத ஒன்றை தான் அல்லாஹு நல்லா வைத்திருக்கிறான் இருக்கிறது நூறு படித்தரங்கள் இருக்கு நூறு கேட்டகரி ஒவ்வொரு கேட்டகரிக்கு இடத்துல எவ்வளவு தூரம் இருக்குன்னா எவ்வளவு தூரம் வானத்துக்கு பூமிக்கு எவ்வளவு தூரம் அந்த தூரத்தை அளக்க முடியுமா நாம் விமானத்தில் பறக்கிறோம் வெளிநாடுகளுக்கு பறக்குற தேவைக்கு எத்தனை ஃபிட் உயரத்தில் பறக்குது சர்வ சாதாரணமாக நாற்பது அடி நாற்பதாயிரம் அடி உயரத்தில் பறக்குறது சில விமானங்கள் அறுபதாயிரம் அடி உயரத்திலே பறக்குது அதுக்கு மேலே இருக்குது எவ்வளோ தூரம் இருக்குது தெரியாது ரசூல் என்ன சொல்கிறாங்க நூறு படித்திரங்களை அல்லாஹ் சொர்க்கத்தில் வைத்திருக்கிறான் ஒரு படித்தரத்திற்கும் இன்னும் இடையில் உள்ள கேப் மட்டும் வானத்துக்கும் மூவி இடங்க அப்படின்னா நூறு எப்படின்னு கட்ட முடியாதுங்க சொல்லிவி சொன்னாங்க வல் ஃபிர் தௌஸ் அலாஹா இந்த நூறில் ஆக உச்சத்தில் இருப்பது தான் ஃபிர் நம்ம கேட்கறோம்ல ஒவ்வொரு நாளும் பொதுவாகவே இங்கே சொர்க்கத்தை கேட்கணும் நல்லா யார்தான் எனக்கு சொர்க்கத்தை கொடு நாங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களை கொண்டு எங்க சொர்க்கத்தில் சேர்த்துன்னு கேட்கணும் ஆனால் விரும்பின்னு சொர்க்கத்தை கேட்கக்கூடாதுல்லா சொன்னாங்க அல் அல் ஜன்னா நீங்கள் சொர்க்கத்தை வெறுமின்னு அல்லாட்ட கேட்காதீங்க என்ற சொர்க்கத்தை கேளுங்கன்னு நாங்கள் சொன்னோம் ஏன்னா அந்த சொர்க்க தான் சொர்க்கத்திலேயே ஃபர்ஸ்ட் மேலே உயரத்தில் இருக்குது உச்சத்தில் இருப்பது தான் அங்கிருந்து தான் சொர்க்கத்துக்கான ஒட்டு மொத்த நீரோடைகளும் பிறந்து வருகிறது பால் தேன் மது நீர் மொத்தமும் பிறக்கும் இடம் அந்த ஃபிர்தோஸ் தான் எனவே அதை கேளுங்க அந்த பிரிதோசில் தான் நபிகள் பெருமானா சல்லா அலி வல்லமன் அவர்கள் அல்ல அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய ஒரு தனி அந்தஸ்திலே வைத்திருப்பான் என்று பெருமானா சல்லா அலிசன் சொன்னாங்க படித்தனங்களை நாம் கற்பனை செய்ய முடியவில்லை நூறு படித்தனம் எப்படி இருக்கும் தெரியாது அது மாதிரி பாருங்க சொர்க்கத்தில் சொல்லா சொன்னாங்க நம்ம இன்னைக்கு ஏதாவது தேவையான நம்முடைய ஜாமான் வாங்கணும் ஏதாவது நம்முடைய பொருட்கள் வாங்கணும்னா கடைவீதிகளுக்கு வீதிகளுக்கு போகிறோம் இல்லையா கடை வீதிக்கு போய் தேவைப்பட்ட ஜாமான்லாம் வாங்கிட்டு வரும் சொர்க்கத்திலையும் ஒரு கடை இருக்குமா கடை வீதினா அங்கே போயிட்டு நம்ம வந்தோம்னா புழுதியோடு வருவோம் எவ்வளோ நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலும் இங்கே இருக்கக்கூடிய அந்த பொலியூஷன் நம்ம அப்படி புதிதாக்கிடும் முகத்திலேயா நம்மளே ஆட விடும் ஆனால் சொர்க்கத்தில் கடைவீதிக்கு சொர்க்கவாதிகள் டெய்லியும் போயிட்டு வாங்கலாம் எப்படி இருப்பாங்க ஹதீஸ்ல வந்துருக்கு என்ன ஃபில் ஜன்னதிலா சுகா சொர்க்கத்திலே ஒரு கடை வீதி இருக்கிறது எ குல்லு ஜும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை என்று சொர்க்கவாதிகள் அந்த கடைவீதிக்கு அடி காலாலாம் நடந்து போயிடுவாங்க போகும்போது ஃபய்யா ஃப ஹப்பர் ரீஹுஷிமான் ஃபர் த ஹஸ் உஃபி அங்கே ஒரு அழகான தென்றல் காற்று வீசும் அந்த வெள்ளிக்கிழமை சொர்க்கவாதிகளாக நடந்த வேண்டிய கடைவீதி போகும்போது அழகான ஒரு தென்றல் காற்று வீசும் அந்த தென்றல் காற்று அவர்கள் மேனியிலும் படும் அவர்களின் ஆடைகளிலும் படும் பட்ட ஒண்ணு என்ன ஆகுனா அவங்கள்ட்ட இருந்த அழகு இன்னும் கூட ஆயிரும் இன்னும் அதிகப்படியான அழகாயிருவாங்க ஏற்கனவே சொர்க்கவாதிகள் உள்ள போயிட்டாங்கன்னா பேரழகு நிற்கிற ஆயிருவாங்க ஹதீஸ்ல வருதுங்க சொர்க்கவாதிகளுக்கு எத்தனை வயசு இருப்பாங்க சொல்லுங்க பாவம் சொர்க்கத்தில் எல்லாத்துக்கும் அல்லாதுக்கு எல்லா எல்லாம் சொர்க்கவாதிகள் எத்தனை வயசுல வச்சிருப்பான் முப்பத்தி மூணு வயசு ஹதீஸ்ல வந்து இருக்காது முப்பத்தி மூணு வயசு நீங்க வயசு எழுபது வயசு உள்ளவங்களாம் பாக்கிறதா பாப்ப நாங்களா என்ன பண்றது அப்படின்னு கேட்கற மாதிரி தெரியுது எத்தனை வயசு இறந்தாலும் சரி எல்லாத்தையும் அல்லாஹ் கொண்டு வந்து ஒரு வாலிபத்தினுடைய ஒரு சரியான வயது அது முப்பத்தி மூணு வயது அதை கொண்டு வந்து கரெக்டாக வச்சிருவான் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் எல்லாரும் எல்லாத்துக்கும் முப்பத்தி மூணு வயசு சொர்க்கத்தில் ஏற்கனவே சொர்க்கவாதிகள் அழகாக இருப்பாங்க அந்த கடை வீதிக்கு போயிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா மாஷா அவர்கள் அழகு ரொம்ப அற்புதமாக ஆகிவிடும் போயிட்டு வீட்டுக்கு திரும்பி வருவாங்க வீட்டில் மனைவி மார்களா இருப்பாங்க அவங்க கேட்க கேட்பாங்களாமா என்ன நீங்க போகும்போது இப்படி இருந்தீங்க வரும்பொழுது இவ்வளோ அழகாக இருக்கிறீங்க எப்படி இந்த அழகு உங்களுக்கு ஏற்பட்டது என்று சொல்வார்களாம் அப்ப அவங்க சொல்லுவாங்களா பெண்களும் போயிருப்பாங்க கடை வீதிக்கு அவங்களும் போயிட்டு தான் வந்திருப்பாங்க எல்லாருக்கும் ஆமானது பொதுவானது அந்த இடம் வெளியே போயிட்டு வருவது என்பது இவங்க ஆண்கள் வந்து சொல்லுவாங்களா நீங்களும் பேரவழகா ஆயிட்டீங்களா நீங்களும் ரொம்ப அழகா இருக்கிறீங்களா என்று இவர்களும் பேசிக்கொள்வார்கள் என்று பெருமானா பெருமாள் சொன்னார் காற்று அடிக்கும் அந்த காற்று அழகை கொடுக்கும் நம்பி சொன்னார்கள் ஒரு காற்று அடிக்கும் இன்னைக்கு அடிக்கிற காத்து நமக்கு அழகையா கொடுக்குது இருக்கிறது பரிசு போயிருக்கு இல்லையா அந்த சொர்க்கத்தின் காற்று கூட மனிதர்களுக்கு பேரழகை கொடுக்கும் என்றார்கள் பெருமாநாசன் அவ்வளவு தரமானது அவ்வளவு இன்பத்தை தரக்கூடிய சொர்க்கம் அந்த சொர்க்கத்தில் அல்லா முதலில் கவலையை தரமாட்டான் அங்கே சச்சரவுகள் கிடையாது சண்டை கிடையாது ஏய் எனக்கூடிய சீட்டு என் சீட்டை நீ உட்காராத நான் வச்சு போட்டுட்டு போயிருக்கேன் இது எனக்கூடிய இடம் எந்த சண்டையும் கிடையாது இங்க அண்ணன் தம்பி சின்ன சலசலப்பு வரலாம் அக்கம் பக்கத்துல ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வரலாம் அங்க யாருக்கும் இடையில எந்த சண்டையும் கிடையாது கிடையாது அங்கே சொர்க்கத்தில் என்ன கிடையாது வசூல்லா சொன்னாங்க ஒருவரின் மீது இன்னொருவருக்கு கூடிய வெறுப்பு குபாலம் அதெல்லாம் இருக்காரு சில நபர்களை பார்க்கும் பொழுது நாமே ஏதாவது ஏதாவது நினைத்துக் கொள்கிறோமே இந்த நினைப்பெல்லாம் இருக்காது சொர்க்கத்தில் என்ன கிடையாது நோய் கிடையாது இங்கே நோய் இருக்குது நோயோடு தான் வாழ்ந்தாகணும் வேறு வழி இல்லை நம்ம வீடுகளில் முன்னாடி ஒரு காலத்துல எல்லாம் அலமாரிகள் ஃபுல்லாக புத்தகங்கள் அடிக்க வச்சிருந்தோம் இன்னைக்கு அலமாரியில் ரேக்க ரேக்கா மருந்து மாத்திரை அடிக்க வச்சிருக்கோம் நம்மளே பெருமையாக சொல்லிக்கிறோம் அந்த ஃபஸ்ட்டு மேல் ரேக்கில் இருக்கிறது எங்கள் அப்பா சாப்பிட்ற மருந்து ஆகும் இந்த நடுசில் இருக்க அது எங்கள் அம்மா மருந்து கீழே இருக்கிற அதில் ஒரு பார்ட்டி என்னுடைய சின்ன மகளுக்கு இன்னொரு பார்ட்டி என் பையனுக்கு இந்த இருக்கு பாருங்க இது எனக்கு எல்லாம் அடிக்க வைத்து மருந்தை அடிக்க வைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய காலம் இது இல்லையா மருந்து இல்லாமல் வாழ முடியாது என்ற சூழல் ரசூல்லா சொன்னாங்க சொர்க்கத்தில் சொர்க்கவாதிகளுக்கு நோய் கிடையாது நோய் வராது ஒலா எபூலூன் அவர்களுக்கு சிறுநீர் கிடைக்க வேண்டிய தேவை கிடையாது அங்கே ஜாம் கடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது எச்சில் வராது வராது வாயிலிருந்து நமக்கு எச்சில் வருது வெளிப்படுத இதுவும் கிடையாது சளியும் கிடையாது அதே போன்று மூக்கிலிருந்து வடியக்கூடிய கூடிய அந்த நாசிச்சளி அதுவும் கிடையாது அதை என்ன சொல்ல வர்றாங்கன்னா அசுத்தத்திற்கு அங்கே வேலையே கிடையாது ஏன்னா சொர்க்கங்கிறது கிளீன் சிட்டி அது ஒரு தூய்மை நகரம் அது ஒரு பரிசுத்தமான நகரம் அது. ಅದிலே எந்த அசுத்தத்துக்கும் வேலை கிடையாது. மனித உடம்பில இருந்து வேர்வை வரும். ஹதீஸ்ல வந்திருக்கு. ஆனா வேர்வையை கூட கஸ்தூரியை விட மணக்கும் அது. இங்க வரக்கூடிய வேர்வை நிக்க முடியல பக்கல பக்கத்துல. நம்மால நம்மளுடைய வேர்வை சகிக்க முடியல. ஆனா சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகளுக்கு வேர்வை வரும். வேர்வையும் கஸ்தூரியை விட மேன்மையாக மணக்கும். இதெல்லாம் சொர்க்கத்திலே அல்லாஹ் தரக்கூடியது கூடியது. முக்கியமா எல்லாரும் சொல்றீங்களே, இதெல்லாம் பாக்குறத பார்த்த அந்த ஹூரல் இன்ன் இதோ சொல்றாங்களே, அத பத்தி என்ன? அப்படின்னு கேட்கற மாதிரி இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. லிக்ulli லிக்ulli இம்ராஇன் மின்ஹும் ஸௌஜத்தானி மின் ஹூரல் عين. சொர்க்கத்திலே சொர்க்கத்தின் சொர்க்க ஆண்களுக்கு அல்லாஹ் ரெண்டு ஊழியர்களை கொடுப்பான் உங்க ஆர்வம் ரொம்ப மேலா இருக்க மாதிரி தெரியுது உலகத்துல தாங்க முடியாது ரெண்டு பேர வச்சுக்க இல்லாம ஒரு ஒரு பெண்ணை கட்டிக்கொண்டே நான் படுற பாடு அவ்வளவு பெரிய பாடாக இருக்காது ரெண்டு மனைவி எங்கிரி கட்டிக்கொள்ள அல்லாவும் தூர் சொன்னார்கள் சொர்க்கத்திலே ரெண்டு பெண்கள் ரெண்டு ஊருங்கள் கண் அழகிகள் அல்ல அவர்களுக்கு வைத்திருக்கிற பேர் பாருங்க கண் அழகிகள் ஏன் அல்ல அவர்கள் கண் அழகின் வயதா தெரியுமா அவங்க முகம் பேரழகாக இருக்கும் ரசூல் சிம்பிளா உதாரணம் சொன்னாங்க நீங்க அவங்களுடைய அழகை புரிஞ்சுக்கணும்னா அவங்களுடைய பேரழகை விளங்கி கொள்ள வேண்டும் என்றால் சொல்கிறார்கள் அந்த சொர்க்கத்து பேரழகி ஒரு பெண் இன் சொர்க்கத்திலிருந்து முகத்தை இந்த பூமிக்கு காண்பித்தால் இந்த பூமிக்கு ஒரே ஒரு பெண் காண்பித்தால் இருண்டு கிடக்கும் இந்த பூமி இருண்டு கிடக்கக்கூடிய இந்த பூமி அப்படி பேரழகாக ஆகிவிடும் வெளிச்சமாக ஆகிவிடும் அந்த அளவுக்கு அழகு அந்த அளவுக்கு அழகு அந்த அழகான பெண்கள் ஒவ்வொரு உரை ஒவ்வொரு ஆணுக்கும் ரெண்டு பெண்களையும் எல்லாம் கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் செல்லதாக உரையை சொல்லி பெண்களுக்கு சரி ஆண்களுக்கு ஹூருள் எங்கள் அதுவும் ஒண்ணுக்கு ரெண்டு சரி எங்களுக்கு என்ன அப்படி கேள்வி வருமோ அழகா ரசூல் வாயில் சொல்லதாக சொன்னாங்க ஆதி தேவை வந்து கருது என்ன நிசா ஃபில் ஜென்னத் அஜிமலா மினல் ஹூருலின் உலகத்தில் ஒரு பெண் உள்ளபடியே அல்லாஹையும் அல்லாஹியின் ரசூலையும் பயந்து தன் வாழ்க்கையை சாலிகான பெண்ணுடைய தன்மைக்கு தக்கவாறு கொண்டால் அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் என்ன கொடுப்பான் தெரியுமா பூர்வுலகின் என்ன கூருளியின் அதை விட பேரழகா ஜி வால்லாங்கள அதை விட பேரழகு பூருளிகளை விட பேரழக மிக்களாக ஆகிடுவார்கள் மட்டுமல்ல அவங்களுடைய கணவனாலே நம்ப முடியாது இது நம்ப வீட்டுக்கருகை இது நம்ம ஊரில் இருக்கும்போது இந்த மாதிரி இல்லையே என்று ஆச்சரியப்படும் விதத்தில் அல்லா அழகை அழகை மாற்றிடுவான் மட்டுமல்ல சொர்க்கத்திலும் உலகத்தில் வாழக்கூடிய கணவன் தொடர்பு தொடரும் தொடரும்னு போட்டவனே எல்லாரும் பார்க்குற மாதிரி தெரியுது இங்கேதான் பாடு அங்கேயுமா அங்கேயும் பாட்டு தான் அவன வழி கிடையாது அல்லாஹ் சொன்னான் புதுக்குழு ஜன்ன அன்பும் வசுவாஜிக்கும் சொர்க்கத்திற்குள்ளே நீங்கள் போங்க நீங்கள் மட்டும் இல்லை உங்க மனைவியை கையை பிடிச்சிட்டு போங்கன்னா உங்கள் மனைவியோடு சேர்ந்து போங்க என்று அல்லா இப்போ நாளை மருமையிலே சொர்க்க சொர்க்கவாதிகள் இங்கே வாழ்ந்த மனைவிமார்களை அங்கேயும் வாழ்க்கையை தொடர்வார்கள் அது இதில் வந்திருக்கிறது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை சொல்லி முடிக்கிறேன் நபிகளாரின் துணைவியார் அன்னை ஆயிஷா நபிகளாரின் மகளார் அசரத் ஃபாத்திமா ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க ரஜி அல்லாத்தாலுமா பேச்சில் அசரத் ஆயிஷா அம்மா ஒரு விஷயத்த சொல்றாங்க ஃபாத்திமா அம்மா ஒரு விஷயம் சொல்றாங்க பாத்திமா அம்மா சொன்னாங்க முதல்ல நாளைக்கு அல்லா எல்லாத்தையும் கூப்பிடுவான் கூப்பிடும் பொழுது பேர் சொல்லி கூப்பிடுவான் பேர் சொல்லும் பொழுது அவங்க அத்தா பேரையும் சேர்த்து சொல்லுவான் என்னைய அல்லாஹ் கூப்பிடுவான் ஃபாத்திமா பின் முஹம்மத் முகமது முகமதின் மகளையும் ஃபாத்திமா வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவான் எனக்கு பெரிய பெருமையாக இருக்கும் எல்லாருக்கும் மத்தியில் வச்சு என்னை முகமது சல்லா சொல்லி மகளையும் கூப்பிட எனக்கு எவ்வளோ பெரிய பெருமை உலக மாந்தர்கள்லாம் கூட்டிகிட்டு கூடிய சபல்லாது உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்காது ஏன்னா உங்கள் அப்பா வந்து அபுபக்கராஜி உங்களை கூப்பிடும் பொழுது அபுபக்கரின் மகளையும் ஆயிஷான் தான் கூப்பிடுவான்ல ஆயிஷா அம்மா சமயோஜிதமான ஆற்றல் ஆயிஷா அம்மாவின் ஆற்றலை போன்று அறிவை போன்று சஹாபி பெண்கள் யாருக்கும் அல்லா தரலாங்க இன்னைக்கு நிறைய பெண்கள் மரசாக அன்னை ஆயிஷா பெண்கள் மரசா வச்சிருக்காங்க எதுக்குன்னா அங்கே வந்து படிக்கக்கூடிய அந்த பெண்கள் எல்லாம் ஆயிஷா அம்மாவனுடைய அந்த அறிவின் கொஞ்சத்தை மிச்சத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவ்வளவு தெளிவான ஞானம் அவர்களுக்கு யோசிக்காமல் உடனே பதில் சொன்னாங்க எல்லாம் சொல்றது சரிதாமா பாத்தியமா ரொம்ப கரெக்டாக சொல்றேன் சரிதான் எல்லாம் சரிதான் என்ன எங்க அப்பா பேரை சொல்லி தான் எல்லாம் அழைப்பான் ஆனா எல்லாத்தையும் அழைச்சி முடிச்ச பின்னாடி சொர்க்கவாதிகள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போங்கன்னு சொல்லும் பொழுது அவங்க அவங்க கணவனுடைய கையை பிடிச்சிட்டு போங்கன்னு எல்லாம் சொல்லுவான் நீ வந்து உங்க அப்பா கையை பிடிக்க முடியாது முகமது சல்லாஸ் உங்க அப்பா அப்பா கையை பிடிக்க முடியாது நீ அழிவு இருந்தால் கைப்பிடிச்சு தான் சொர்க்கத்துக்கு போனோம் நான் தான் முகமது சல்லாஹ் கையை பிடிச்சிட்டு போவோம் சொர்க்கத்துக்கு நாங்களா நான் முகமது நபியுடைய கையை பிடித்துக் கொண்டு காண என்னுடைய மன என்னுடைய கணவர் அவர் என்னுடைய கணவர் என்னை அல்லாவின் தூதர் என்பதை தாண்டி என்னுடைய கொண்ட என்னை என்னை கைப்பிடித்த கணவர் என்பதனாலே அவர்களோடு நான் சொர்க்கத்துக்கு போவேன் என்று நபிகளார் சல்லா அலிஸ் அன்பு தலைவியார் அன்னை ஆயிஷா சொந்தமாக செய்தியில் இருக்குது ஆக சொர்க்கத்தில் அல்லாஹ் இவ்வளவு நியாமத்துகளை வைத்திருக்கிறான் இவ்வளவு பெரிய அருளை வைத்திருக்கிறான் ஒவ்வொரு நாளும் அல்லாவிடத்தை சொர்க்கத்தை கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க ஆயிஷா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கூடுன்னு கேளுங்க நான் விடு என்று கேளுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தார்கள் அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான கண்ணால் பார்க்க முடியாத காதால் கேட்டு தீர்க்க முடியாத அந்த உயர்தரமான அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லாம்